அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து தௌபாவுனுடைய 36வது வசனத்தை இப்படி சொல்லி காட்டுவான். இன்ன இத்தத ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபி கிதாபில்லா. அல்லாஹ்விடத்திலே வானத்தையும் பூமியும் படைத்த அந்த நாளிலிருந்து 12 மாதங்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாதங்களுடைய எண்ணிக்கையை வைத்திருக்கிறான் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்து இப்படி சொல்லுவான், மின்ஹா அர்பஅத்துன் ஹுருமுன். அந்த மாதங்களில் 4 மாதங்கள் சிறந்த மாதமாக, கண்ணியமான மாதங்களாக கருதப்பட்டு வந்தது. ஏன் கண்ணியம் என்று சொன்னால், அந்த மாதங்களிலே போர்கள் புரியக்கூடாது என்று அன்றைய அரபியர்கள் அவர்கள் அந்த மாதங்களை கண்ணியமாக பார்த்தார்கள். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் ஷரீஃபின் வாயிலாக அந்த மாதங்களை குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அந்த மாதங்கள் என்பது சலாசத்துன் முத்தவாலியாத்துன், தொடர்ந்து வருகின்ற 3 மாதங்கள். எந்த மாதங்கள் அது? அது துல்கஅதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம். இஸ்லாமிய வருடத்தினுடைய 11, 12 முதல் மாதம் தொடர்ந்து வரும். அடுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மாதத்தை சுட்டி காட்டினார்கள். அது எது என்று சொன்னால் ரஜபு முதர் அல்லதி பைன ஜுமாதா வ ஷஅபான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மாதத்திலே நாம் இருக்கிறோம். இது ரஜப் மாதம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரஜப் மாதம் வந்துவிட்டாலே இப்படி துஆ செய்வார்கள், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷஅபான். யா அல்லாஹ், இந்த ரஜப் மாதத்திலும் அடுத்து வருகின்ற ஷஅபான் மாதத்திலும் எங்களுக்கு பர்க்கத்தை தந்தருள்வாயாக, எங்களுக்கு அபிவிருத்தியை தந்தருள்வாயாக என்று சொல்லிவிட்டு, வ பல்லிக்னா ரமலான், யா அல்லாஹ் எங்களுக்கு ரமலானை முழுமையாக அடைகின்ற வாக்கியத்தை தந்தருள்வாயாக. அப்போ ரமலானை பெறுவதற்கு முன்னால் இந்த ரஜப் மாதத்திலும் இந்த ஷாபான் மாதத்திலும் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பர்க்கத்தை தந்து, ஆஃபியத்தை தந்து, உடல் ஆரோக்கியத்தை தந்து அந்த ரமலானிலே பரிபூர்ணமான அமல்களை செய்வதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக்கை தர வேண்டும் என்று துஆ செய்யுமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அந்த முன்னுதாரணமாக காட்டி தந்திருக்கிறாங்க. எனவே நாம் இந்த துஆவை முழுமையாக என்ன செய்யணும், கேட்டுக்கொண்டே இருக்கணும் இந்த 2 மாதங்கள் முழுமையாக. காரணம் ஏன் தெரியுமா? ரமதான் என்பது அமல்கள் செய்வதற்கான மாதம். அதிலே அல்லாஹ்விடத்திலே நம்மளுடைய பாவ மன்னிப்பு, நமக்கான ரஹ்மத்துகள், நமக்கான தேவைகளை பெறுகின்ற ஒரு மாதமாக ரமதான் என்பது இருக்கிறது. எனவே முன்னோர்கள் இப்படி சொல்லி தருவார்கள், இந்த ரஜப் என்பது விதை விதிக்கின்ற மாதம்.
அறுவடை செய்யறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? விதை போடணும் நிலத்துல. அதற்கு பிறகு ஷாபான் என்பது அந்த செடி கொடிகள் வளர்கின்ற நேரத்தில் நடுவிலே களை செடிகள் என்பது என்ன செய்யும்? அதை அறுப்பதற்காக என்ன செய்யும் இருக்கும். அதை நீக்குவதற்கான, பாவங்களை விட்டும் அகல்வதற்கான அந்த மாதம் தான் ஷாபான் மாதம். அறுவடை செய்கின்ற மாதம் தான் எது? ரமலான் மாதம். எனவே நாம் அறுவடைக்கு தயாராக வேண்டும் என்று சொன்னால் விதைகளை இட வேண்டும். அந்த விதைகளை கெடுக்காத வண்ணம் நம்மளுடைய களை செடிகளை நீக்க வேண்டும், பாவச் சுமைகளை நீக்க வேண்டும். பிறகு எதற்குள்ளே போக வேண்டும்? ரமதானுக்குள்ளே போக வேண்டும். எனவே இந்த துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறாங்க. அவ பர்க்கத் என்றால் என்ன? எல்லா விஷயங்களிலும் பர்க்கத் என்பது இருக்கு. பர்க்கத் என்பது மிக முக்கியமானது. அதிகமான எண்ணிக்கை இருப்பது பர்க்கத் அல்ல. ஒருவர் செல்வத்தை அதிகமாக வைத்திருக்கிறார், அல்லாஹ் அவருக்கு பர்க்கத்தை செஞ்சிருக்கிறான் அப்படின்னு சொல்ல முடியாது. குறைந்த மதிப்பு இருந்து கூட, குறைந்த நமக்கு வருமானம் இருந்து கூட, அதில் அல்லாஹ் எல்லா விஷயங்களையும் பரிபூர்ணப்படுத்துகிறானே, அதுதான் பர்க்கத். ஒருத்தர் 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாரு, அவருக்கு அல்லாஹ் பர்க்கத்து கொடுத்திருக்கிறார் என்பது கிடையாது. நம்ம இடத்துல எவ்வளவு வருமானம் வருகிறதோ அதை வைத்து நாம் போதுமாக்கி கொள்ள வேண்டும், அதுதான் பர்க்கத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல இடங்களிலே சஹாபா பெருமக்களுக்காக வேண்டி பர்க்கத்தை வேண்டி துவா செஞ்சிருக்கிறாங்க. பல இடங்கள்ல ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, என்னுடைய தந்தை அப்துல்லா என்பவர் உஹது போர்க்களத்திலே வஃபாத் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார்கள். அவர்களுக்கு பெண் பிள்ளைகளும் இருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் கடனும் இருந்தது. கடன் அதிகமாக இருந்தது. அந்த கடனை அடைக்க முடியாமல் நான் திணறி போயிருந்தேன். கடன் கொடுத்தவர்கள் எல்லாம் என்னிடத்திலே அடிக்கடி வந்து கேட்கலாயினார்கள். நான் ஒரு சமயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே போய் சென்றேன். யா ரசூலல்லாஹ், கடன் கொடுத்தவர்கள், என்னுடைய தந்தைக்கு கொடுத்தவர்கள் என்னிடத்திலே வந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். நான் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் என்னால் அடைக்க முடியவில்லையே, என்ன செய்ய வேண்டும் என்று சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய வியாபாரம் எது? யார சொன்னா பேரித்த மரம் வைத்திருக்கிறேன், அதிலிருந்து தான் என்ன செய்ய வியாபாரம் செய்கிறேன்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாளை நான் உன்னுடைய பேரித்த மர தோட்டத்துக்கு வருகிறேன். வந்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வந்து அவர்களுக்காக வேண்டி துஆ செய்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியினுடைய துஆவின் பர்க்கத்தால் அவர்களுக்கு அபிவிருத்தி அதிகமானது. அவர்கள் அத்தனை கடன்களையும் என்ன செய்தார்கள்? முறித்தார்கள், முடித்து வைத்தார்கள் என்பதாக நாம் வரலாற்றில் பார்க்க முடிகிறது. அப்படி என்று சொன்னால் பெரியவர்களிடத்திலே பர்க்கத்துக்காக வேண்டி நம்ம துஆ செய்ய சொல்லணும். நம்ம எந்த நேரத்தில் துவா செய்ய சொல்றோம்னா திருமண நேரங்களில் மட்டும்தான் பாரக்கல்லாஹு லக்குமா வ பாரக அலைக்குமா வ ஜமா பைனகுமா பில் கைர், அந்த இடத்துல மட்டும்தான் பர்க்கத்தை நம்ம நாடிக்கிட்டு இருக்கிறோமே தவிர எல்லா விஷயங்களிலும் பர்க்கத்து இருக்கு என்பதை உணர்றது கிடையாது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் துவா செய்ததாக குர்ஆன் ஷரீஃபிலே வருகிறது. சூரா மரியமுடைய 31வது வசனம் இப்படி வரும், வ ஜஅலனி முபாரகன் ஐனமா குன்து, யா அல்லாஹ் நான் எங்கிருந்தாலும் எனக்கு பரக்கத்தை நீ அள்ளி தருவாயாக.
நான் எங்கிருந்தாலும் நான் எப்படி இருந்தாலும் எனக்கு உன்னுடைய பர்க்கத் என்பதை எனக்கு என்ன செய்ய வேண்டும். அப்போ நம்மளுடைய எல்லா விஷயங்களிலும் பர்க்கத் என்பது வேண்டும் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். சஹாபா பெருமக்கள் கேட்டாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுதுமே ஹித்மத் செஞ்சு கொண்டிருந்தவர்கள் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவங்களுடைய அம்மா உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அந்த பிள்ளையை அழைச்சிட்டு வர்றாங்க. வந்து, யா ரசூலல்லாஹ் ஹாதிமுக அனஸ், அனஸ் உங்களுடைய பணிவிடை செய்யக்கூடிய பிள்ளை, உது லஹு, அவருக்காக வேண்டி நீங்க கொஞ்சம் துவா செய்யுங்களே யா ரசூலல்லாஹ். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக துவா செய்ததை ஹதீஸ் ஷரீஃபில் பார்க்கப்படுகிறது. எவ்வளவு பர்க்கத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்தார்கள். அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு வ வலதஹு, யா அல்லாஹ் அனசுக்கு அவருடைய குழந்தை செல்வத்திலும் அவர்களுடைய பொருள் செல்வத்திலும் நீ பர்க்கத்தை செய்து விடுவாயாக என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு துவா செய்தார்கள். யா அல்லாஹ் வபாரிக் லஹு ஃபீமா அத்தைதஹு, அவருக்கு நீ எதையெல்லாம் கொடுப்பாயோ அது அத்தனையிலும் பர்க்கத்து செய்வாயாக. ஆயுளிலே பர்க்கத், நமக்கு கொடுக்கப்படுகின்ற மனைவியிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பர்க்கத் செய்யணும். நமக்கு பர்க்கத் அது நமக்கு கிடைக்கப்படுகின்ற குழந்தைகளிலும் பர்க்கத் என்பது வேண்டும். பர்க்கத்துன்னு சொன்னா அதிகமாக இருப்பதல்ல, இருப்பதிலே சிறந்ததாக இருக்க வேண்டும். நமக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற பிள்ளைகளும் சரி, அல்லாஹ் நமக்காக வேண்டி திருமணம் செய்யப்பட்ட மனைவியும் சரி, பர்க்கத்து நிரம்பியவராக இருக்க வேண்டும் என்பதை தான் ஹதீஸ் ஷரீஃப் நமக்கு விளக்கி காட்டுகிறது. அபூ தஹ்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு அன்சாரி தோழர், குர்ஆனுடைய ஆயத் இறங்குகின்ற நேரத்தில் அவர்கள் எப்படி பர்க்கத் பெற்றவர்களாக மாறினார் என்பது வரலாறு சொல்லி தருகிறது. அபூ தஹ்தா அன்சாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு ஒரு ஆயத், அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆயத்தை ஓதி காட்டுறாங்க. மன் ஸல்லதி யுக்ரிதுல்லாஹ கர்லன் ஹஸனா ஃபயுதாயிஃப லஹு, யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி நற்கடன்களை கொடுப்பார்களோ, சிறந்த முறையில் கடன்களை கொடுப்பார்களோ, அல்லாஹ் அவர்களுக்கு இரண்டு மடங்கு அதிகமாக்கி தருவான் என்ற ஆயத் இறங்குகிறது. உடனே அந்த சஹாபி வந்து கேட்டாங்க, யார சொல்லலாம், அல்லாஹ் கடன் கேட்கிறானா, அல்லாஹ்வுக்கு எப்படி நம்ம கடன் கொடுப்பது அப்படின்னு கேட்ட பொழுது அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க, அல்லாஹ்வுக்கு கடன் கொடுப்பது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய வழியிலே நீங்கள் தர்மம் செய்வது, அல்லாஹ்வுடைய வழியிலே நீங்க தர்மம் செய்வது என்று சொன்ன உடனே அந்த சஹாபி தன்னுடைய தோட்டத்தை அப்படியே என்ன செஞ்சிட்டாங்க, யார சொல்லலாம், என்னுடைய தோட்டத்தினுடைய சாவியை உங்களுக்கு நான் இப்படியே கொடுத்து விடுகிறேன், அப்படியே கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அந்த சஹாபி என்ன செஞ்சாங்க, வீட்டுக்கு போனாங்க. அந்த தோட்டத்துல யார் இருக்கிறா, அவங்களுடைய மனைவி உம்மு தஹதாவும் அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள்லாம் இருக்கிறாங்க. வெளியிலே நின்று கொண்டே சொன்னார்கள், யா உம்மு தஹதா, என்னுடைய மனைவியே, நான் அல்லாஹ்வுடைய வழியிலே இந்த தோட்டத்தையும் இந்த சார்ந்திருக்கின்ற அத்தனையும் என்ன செய்து விட்டேன், கொடுத்து விட்டேன். எனவே நீ எப்படி இருக்கிறாயோ அப்படியே வெளியே வந்து விடு, ஒரு பொருளையும் எடுக்காது. இந்த இடத்துல தான் நம்ம பார்க்கணும் சிறந்த வர்க்கத்தான மனைவி எப்படின்னு சொன்னா ஒரு வார்த்தையும் பேசவில்லை. இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க பதிவு செய்யறாங்க இந்த நிகழ்வு ஹதீஸை சொல்லிட்டு சொல்றாங்க, வர்க்கத்தான மனைவி என்று சொன்னால் இவர்கள் தான். காரணம், அவர்கள் ஒரு வார்த்தையும் பேசவில்லை, அப்படியே வெளியே வந்தார்கள்.
வந்துட்டு அல்லாஹ்வுடைய வழியில நீங்கள் சிறந்த ஒரு முறையில் என்ன செஞ்சிருக்கீங்க, அல்லாஹுக்காக வேண்டி கொடுத்திருக்கிறீங்க, அல்லாஹ் நமக்கு அத்தனை விஷயங்களும் பர்க்கத்து செய்வான். அந்த பெண்மணி வந்தாங்க, அதுதான் பர்க்கத்தான மனைவி என்று இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய அந்த தஃசீர்கள்ல பதிவு செய்கிறாங்க. இப்படி பர்க்கத் என்பது எல்லா விஷயங்களும் நிரம்பி கிடக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை பயணம் போயிட்டு இருக்கிறாங்க. அப்பொழுது அசருடைய நேரம் வந்து விட்டது. அத்தனை சஹாபிகளும் ஒது செய்ய வேண்டும், தொழுக வேண்டும், அத்தனை தண்ணி இல்லை. உடனே ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, தண்ணி யாராவது வச்சிருக்கிறீங்களா? யாரும் சொல்ல குடிப்பதற்கு மட்டும் மிச்சமான தண்ணீர் இருக்கிறது. கொண்டு வந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தண்ணீரிலே அப்படியே கையை பதித்தார்கள். கை பதித்து விட்டு அந்த கையை எடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை நீட்டினாங்க. அல்லாஹ்வுடைய பெரும் கிருபை, பெரும் பர்க்கத், தண்ணீர் அப்படியே பீரிட்டு என்ன செய்தது, கையிலே வந்தது. புகாரி ஷரீஃப்ல இந்த ஹதீஸ் இருக்கு. அப்படியே தண்ணி வந்து கொண்டே இருந்தது. ஒவ்வொருவராக ஒவ்வொருவராக உதவி செய்து கொண்டே இருந்தாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, அல் பர்க்கத்து மினல்லாஹ். இந்த பர்க்கத் அபிவிருத்தி என்பது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து தான் வரும். யார் புறத்திலிருந்து தான் வரும்? அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து தான் வருமே தவிர வேற எதிலிருந்து என்ன செய்யாது, வராது. இப்படியே அனைத்து சஹாபிகளும் ஒது செய்து கொண்டே இருந்தாங்க. கடைசியில யாரெல்லாம் குடிக்க வேண்டுமோ அவர்களும் குடித்தார்கள். யாரெல்லாம் தங்களுடைய தோல் பைகளை நிரப்ப வேண்டுமே அவர்களும் நிரப்பினார்கள். அத்தனை நபர்களும் நிரப்பினார்கள். ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, என்னிடத்துல ஒரு தோழர் கேட்டார், நீங்கள் இத்தனை நபர்கள் இருக்கீங்களே, உங்களுடைய கவுண்டிங் எவ்வளவு இருக்கும், எண்ணிக்கை எவ்வளவு இருக்கும் அப்படின்னு கேட்டதுக்கு சொன்னாங்க ஹதீஸ்ல, அல்ஃபன் வ அர்பவுமேத், 1400 நபர்கள் இருந்தார்கள். 1400 நபர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விரல்களால் அந்த பர்க்கத்தான நீரை என்ன செய்தார்கள், பருகினார்கள். இதுதான் பர்க்கத். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்துல நாம் கேட்கும் பொழுது அல்லாஹ் என்ன செய்வான், நமக்கு கொடுத்திருக்கின்றது எண்ணிக்கை என்பது கிடையாது. அது சிறந்த முறையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுக்கிறானா, அதுதான். இவ்வளவு சம்பாதிச்சோம் அவ்வளவு சம்பாதிச்சோம் கிடையாது. உடல் ஆரோக்கியத்தோடு சம்பாதித்தது எங்க போகுது, மருத்துவமனைக்கு போகுது. ஹராமான விஷயங்களை செலவிடப்படுகிறது என்று சொன்னால் அது பர்க்கத்து கிடையாது. நல்ல விஷயங்களுக்கு, தரமான விஷயங்களுக்கு நாம் பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால் அதுதான் பர்க்கத். அதை தான் இந்த ரஜப் மாதத்திலும் சரி, நாம் ஷாபான் மாதத்திலும் சரி என்ன செய்யணும், கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். யா அல்லாஹ், இந்த ரஜப் மாதத்திலும் அடுத்து வருகின்ற ஷாபான் மாதத்திலும் எனக்கு பர்க்கத்தை தந்து ரமலானை பரிபூர்ணமாக உடல் ஆரோக்கியத்தோடு பெற்று நல்ல அமல்கள் செய்கின்ற பாக்கியத்தை தா என்று கேட்க வேண்டும். சஹாபா பெருமக்கள் அப்படித்தான் அவர்களுடைய வாழ்க்கை என்ன செய்து கொண்டார்கள், அமைத்துக் கொண்டார்கள். அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வாழ்ந்த சிறந்த ஒரு சஹாபி. அவங்க சொல்றாங்க, நான் ஒரு சமயம் கனவு கண்டேன். அந்த கனவிலே பெரிய ஒரு சோலைவனம் இருந்தது, தோட்ட துறவுகள் இருந்தது, அதிலே நிழல் தருகின்ற மரங்கள் இருந்தன. அந்த மரங்களுக்கு நடுவிலே ஒரு மாளிகை கட்டப்பட்டிருந்தது.
நான் அந்த கனவிலே கேட்கிறேன், இந்த மாளிகை யாருக்கு சொந்தமானது? எனக்கு அசரீரி சத்தம் வந்தது. இந்த மாளிகை என்பது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா பெரிய வியாபாரி, அவருக்குரியது என்று வந்தவுடனே நான் ஆச்சரியப்பட்டு கொண்டேன். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவ்வளவு பெரிய வியாபாரி, அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை கொடுத்திருக்கிறானே என்று நான் கொஞ்சம் முன்னே போகும் பொழுது அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அங்கிருந்து வெளியே வந்தார்கள். வெளியே வந்து, இந்த மாளிகைக்கு நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்களே, இன்னும் சற்று மேடு ஏறி நீங்கள் சென்றால் அங்கே ஒரு மாளிகை இருக்கிறது. அந்த மாளிகை உங்களுடைய கண்கள் இதற்கு முன்னால் பார்த்திருக்காது, உங்களுடைய காதுகள் இதற்கு முன்னால் இப்படி ஒரு மாளிகை இருக்கு என்பதை நீங்கள் கேட்டும் இருக்க மாட்டீர்கள். அப்படிப்பட்ட ஒரு மாளிகை அங்கே இருக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே நான் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அந்த மாளிகை யாருக்குரியது அப்படி என்று நான் கேட்ட உடனே சொன்னார்கள், அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா. யாருது? அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா. அப்பொழுது அவங்க கேட்டார்களாம், எப்படி இவ்வளவு பெரிய சிறப்பை அல்லாஹ் அவர்களுக்கு அபூ தர்தா ரலியல்லாஹு கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த வரலாற்றில் பதிவு செய்கிறாங்க, அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த மதீனா நகரத்திலே பெரிய செல்வந்தாராக இருந்தவங்க. எப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்தார்களோ அதற்கு பிறகு அவர்களால் வணிகம் செய்ய முடியவில்லை, வியாபாரம் செய்ய முடியல. காரணம், எப்பொழுதுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்பு இருந்துகிட்டே இருக்கணும்னு சொன்னா வணிகத்துக்கும் வியாபாரத்துக்கும் என்னால போக முடியல. எனவே என்னுடைய வியாபாரம், என்னுடைய வணிகம் அத்தனையும் நான் குறைத்து கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே நான் என்ன செய்து கொண்டேன், என்னுடைய வாழ்க்கை பயணத்தை அமைத்துக் கொண்டேன். இதனுடைய பரக்கத்து தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்ணில் யாரும் பார்க்க முடியாத, காதால் யாரும் கேட்க முடியாத அவ்வளவு பெரிய ஒரு மாளிகை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு கொடுத்தான் என்ற வரலாற்றை நாம் என்ன செய்யும் பார்க்க முடிகிறது. இதுதான் பர்க்கத். நம்ம வியாபாரம் செய்யணும், நம்முடைய மனைவிமார் எல்லாமே இருக்கணும். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுல பர்க்கத்தை வேண்டி நம்ம என்ன செய்யணும், கேட்கணும். யா அல்லாஹ், எந்த ஒரு பொருளை வாங்கினாலும் சரி, யா அல்லாஹ் இதுல எனக்கு பர்க்கத்தை தா. நம்ம சேலரி வாங்குறோம், என்ன இன்னைக்கு இவ்வளவு வேலை செஞ்சிருக்கிறோம், ஆனா நமக்கு இவ்வளவுதான் அல்லாஹ் கொடுத்திருக்கான் அப்படி கிடையாது. யா அல்லாஹ் இதுல பர்க்கத்தை தா, யா அல்லாஹ் இதுல பர்க்கத்தை தா இப்படின்னு கேட்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அப்துல்லா இப்னு பிஷ்ர் ரலியல்லாஹு அன்ஹு விருந்து கூப்பிடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, சாப்பிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சிருப்பாங்க. இருந்தாலும் எந்திரிச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. இன்னும் சாப்பிட்டு முடிச்சிட்ட பிறகு அந்த சஹாபி அப்துல்லா இப்னு பஷீர் அவங்க எந்திரிச்சு வெளியே போயிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏறி உட்கார்ந்திருந்த ஒட்டகத்தினுடைய கடிவாளத்தை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சுக்கிட்டு, யா ரசூலல்லாஹ் உதுலனா, எங்களுக்காக துவா செய்யுங்க. எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, யா ரசூலுல்லாஹ் எங்களுக்காக துவா செய்யுங்க. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்த விஷயம் ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்றாங்க, யா அல்லாஹ் பாரிக் லஹும் ஃபீமா அத்தைதஹும் ஃபீமா ரஸக்தஹும், அவர்களுக்கு நீ எதை கொடுத்திருக்கிறாயோ அந்த விஷயங்களிலே நீ பர்க்கத்தை செய்வாயாக. அடுத்த விஷயம் மிக முக்கியமான, வக்ஃபிர் லஹும் வர்ஹம்ஹும், யா அல்லாஹ் அவர்களுக்கு பாவ மன்னிப்பை வழங்குவாயாக, மேலும் அவர்களுக்கு நீ கிருபை செய்வாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பர்க்கத்துக்காக வேண்டி துஆ செய்ததை நம்ம ஹதீஸ் ஷரீஃபிலே பார்க்க முடிகிறது. இன்னும் பர்க்கத் எதுல தெரியுமா? மௌத்துலையும் இருக்கு, மௌத்துல இருக்கு. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ சக்கராத்தில் மௌத், மௌத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுக்கு பர்க்கத்தை செய்ய வேண்டும் என்றும் ஹதீஸ்கள்ல பார்க்க முடிகிறது. பிலால் ரலியல்லாஹு தஆலா மௌத் ஆகக்கூடிய அந்த சமயத்துல சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்களாம். மௌத் ஆக போறாங்க, கடைசி நிமிடங்கள் சிரிப்பு வருது. அப்பொழுது கேட்டார்களாம் சஹாபாக்கள், பக்கத்துல இருந்தவங்க கேட்டாங்களாம், என்ன பிலாலே மரண தருவாயில இருக்கிறீங்க, கலிமா சொல்லக்கூடிய அந்த நேரத்துல சிரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே என்ன அப்படின்னு கேட்டதுக்கு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்களாம், நல்கா கதன் சாஹிபன் வ முஹம்மதின், என்னுடைய தோழர்களையும் என் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளை நான் காணப் போகிறேன், அந்த சந்தோஷத்தில் நான் சிரிச்சு கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் என்னுடைய மௌத்து கூட பர்க்கத்து தான் என்று என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் பர்க்கத். எனவே எல்லா விஷயங்களிலும் வெறும் செல்வத்துக்காக மட்டும் பர்க்கத் என்பது கிடையாது. நம்மளுடைய சார்ந்திருக்கின்ற அத்தனை விஷயங்களும் பிறப்பு முதல் இறப்பு வரை அல்லாஹ்விடத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும், அபிவிருத்தியை அல்லாஹ்விடத்தில் பர்க்கத்தை நாம் என்ன செய்யணும், கேட்டுக்கொண்டே இருக்கணும். மிக முக்கியமாக இந்த ரமதானை அடைய போகிறோம். இன்னும் 2 மாதங்கள்ல நம்ம என்ன செய்ய, ஒரு மாதம் தான் கணக்கு பார்த்தோம்னு சொன்னா ரஜப் இப்போ ஆரம்பிச்சிருச்சு, அடுத்து ஷாபான், அடுத்தது ரமதான். எனவே இந்த 2 மாதங்களிலும் நம்மால் எவ்வளவு நல்ல அமல்கள் செய்ய முடியுமோ, நல்ல சதக்காக்கள் செய்ய முடியுமோ, உடல் ஆரோக்கியத்தோடு ரமதானை பெற்று அந்த ரமதானிலே அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் அல்லாஹ்வுடைய மகஃபிரத்தையும் நரகத்தை விட்டு பாதுகாப்பையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.